ஓம் சாய்ராம். நாம் இப்போ ஷீரடிக்கு போகும்போது பாபா தியானம் பண்ண இடம்னு ஒரு இடம் இருக்கான். இப்போ நீங்கள் பார்க்குறது அதுதான் தவச பூமின்னு அங்கே சொல்கிறாங்க. தவச பூமி மந்திர், இங்கே தான் பாபா வந்து தியானம் பண்ணுறான்னு சொல்கிறாங்க. ஆனால் இது உண்மையாக என்னன்னு எனக்கும் தெரியல. ஆனால் அங்கே இருக்கிறவங்க எல்லோரும் பாபா வந்து இங்கே உட்காந்து தியானம் பண்ணியிருக்கிறாரு, அதனால் அந்த பாபாவோட மந்திர் இங்கே கட்டியிருக்கிறோன்றாங்க. அந்த மந்திரோட வெளி தோற்றம் இதுதான். இப்போ நம்ம உள்ளே போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது. அந்த வழியில் போனீங்கன்னா முன்னாடி துளசி மாடம் இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நந்தி சிவன், இதுதான் என்ட்ரன்ஸ் உள்ள. இந்த முனையிலேயே நந்தி சிவன் வச்சுருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா நந்தி இருக்குது, சிவன். அதில் எல்லாருமே வந்து இங்கே வந்து தண்ணி சிவனுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த பூலாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா பாபா உள்ளே பார்க்க போகிறாங்க. உண்மையிலே பாபா ரொம்ப அழகாக இருக்கிறார் உள்ளே. இது பேர் தபச பூமின்னு சொல்கிறாங்கங்க. இங்கே நாமளே பூஜை பண்ணலாம். இங்கே ஐயர் யாருமே இல்லை. நேராக போனீங்கன்னா நாமளே உட்காந்து பூஜை பண்ணலாம். எல்லாருமே அங்கே கை தட்டிட்டு பாபா கிட்டே பேசுகிறாங்க. பாபா சாட்சாங்கமாக உட்காந்துருக்கிறாரு. எல்லோரும் ஒரு கை தட்டிட்டு அதுக்கப்புறம் அப்பா கிட்டே பிரார்த்தனை வைக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக உட்காந்துருக்கிறார் அப்பா. அவரோட முகம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வைக்கிறாங்க. எல்லாம் தேங்காய் வாங்கி வைக்கிறாங்க, தேங்காய் வைக்கிறாங்க. தவச பூமி இதுதான். பாபா உட்காந்துருக்கிற தவச பூமி இது. கோதாவரி நதிக்கரை ஓரமாக பக்கத்தில் இருக்குது. நாங்கள் போகும்போது காலியாக இருந்தது. அன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி அடுத்த நாள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கிறார் பாபா. இதான் தபச பூமியாக. நல்லா அமைதியாக இருக்குது. அந்த பகுதியே ரொம்ப அமைதியாக இருக்குது. நாங்கள் போகும்போது அவ்வளோ அமைதியும் ஆனந்தமும் இருக்குது. அப்பாவை சுற்றி வரா மாதிரி இருக்குது. சுற்றி வரும்போது அவரோட முகத்தை நாம் பார்க்குற மாதிரி இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக அவர் முகம் தெரியுது. இந்த மந்திர் ரொம்ப அமைதியாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. மெயின் ரோட்லேயே இருக்குது. நம்ம ஆட்டோக்கார இட்டுன்னு போனது ரொம்ப சிறப்பாகவும் இருக்குது. அது பாபாவோட முகத்தை பார்த்தா அவ்வளோ பெரிய அமைதி. தவம் பண்ணும்போது இருக்கிற அமைதி அப்பா முகத்தில் இருக்குது. எவ்வளோ சந்தோஷமாக நாங்கள் இந்த முறை போகும்போது நாங்கள் பார்த்த புது இடம் இது. நீங்கள் முடிஞ்சால் போய் பாருங்கள். விநாயகர் சதுர்த்தி என்னென்னா அங்கே விநாயகரே வச்சுருந்தாங்க. எல்லா கோயிலையும் விநாயகர் சதுர்த்தி வச்சு கொண்டு இருக்கிறாங்களே, அதனால் விநாயகரையும் வச்சு சிறப்பாக வழிபட்டுறாங்க. வெளியே தத்தாத்திரேயரும் இருக்கிறாரு. பாருங்கள், நந்தி சிவன் எல்லாருமே அதை தொட்டு கும்பிட்டுட்டு தான் உள்ளே வராங்க. நந்தி சிவனை தொட்டு கும்பிட்டு தான் வராங்க. அவ்வளவு அமைதியாக இருக்குது இந்த ஏரியாவே. பாருங்கள் எவ்வளோ அப்பா அழகாக இருக்கிறார் பாருங்கள். அதுக்கு ஹிந்தியில் ஏதோ எழுதியிருக்கிறாங்க. இதை பற்றி உள்ளே ஹிந்தியில் எழுதி வச்சுருக்கிறாங்க. இந்த கோயில் எப்படி உருவாச்சு அப்படின்ற டீட்டெயிலாக எழுதி வச்சுருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்கிறார் பாருங்கள் பாப்பா. பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. நான் இவ்வளோ நாள் ஷீரடிக்கு போனேன். இப்போ தான் இந்த முறை தான் நான் அந்த தவச பூமிக்கு போயிட்டு வந்தேன். ரொம்ப அமைதியாகவும் மெயின் ரோட்லேயே இருக்குது இந்த கோயில். பாருங்கள், மெயின் ரோடு.
சுற்றி வந்தீங்கன்னா ஒரு மரம், வேப்ப மரம் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமா அங்கே தத்தாத்திரேயர் இருக்கிறாரு. இதை பார்க்குறது தத்தாத்திரேயர், அது துளசி மாடம். இது தத்தாத்திரேயர், இந்த வேப்ப மரத்துக்கே தத்தாத்திரேயர் வச்சுருக்கிறாங்க. துளசி மாடம் பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் ஷிரடிக்கு போனீங்கன்னா இதை பார்த்துட்டு வாங்க. இது வரலாறு தெரிஞ்சவங்க எனக்கு சொல்லலாம். பாபா தவச பூமின்னு வச்சுருக்கிறாங்க. நிறைய மக்கள் வந்து கும்பிட்றாங்க. இதோட வரலாறு தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். ஏன்னா நமக்கு உண்மையான வரலாறு தான் சொல்லணும். இது நம்ம ஹோட்டலில் தங்கி இருந்தவர் சொன்னார், நீங்கள் இங்கே போய் பார்த்துட்டு வாங்களேன் நல்லாயிருக்கும்னாரு. எனவே இதோட வரலாறு யாருக்காவது தெரிஞ்சால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அல்லா மாலிக். சிவன் லிங்கம் இதுதான் சாய்ராம். நந்தி அவ்வளோ அழகாக இருக்குது சாய்ராம்.